அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். தஃப்சீர் இப்னு கஸீர் குர்ஆன் விளக்க உரையை பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று சூரா அல் பக்ராவினுடைய முப்பதாவது வசனத்தின் விளக்கத்தை பார்ப்போம். وَإِذْ قَالَ رَبُّكَ لِلْمَلَائِكَةِ إِنِّي جَاعِلٌ فِي الْأَرْضِ خَلِيفَةً قَالُوا أَتَجْعَلُ فِيهَا مَن يُفْسِدُ فِيهَا وَيَسْفِكُ الدِّمَاءَ وَنَحْنُ نُسَبِّحُ بِحَمْدِكَ وَنُقَدِّسُ لَكَ قَالَ إِنِّي أَعْلَمُ مَا لَا تَعْلَمُونَ. வாங்க, இது வரைக்கும் அல்லாஹ் தன்னுடைய ஆற்றலை பற்றி பேசிகிட்டு இருந்தான். இனி மனித படைப்பை பற்றி அல்லாஹ் பேச ஆரம்பிக்கிறான். படைத்த இறைவனே சொல்லாமல் இந்த மனிதனுக்கு தெரியாத ஒரு விஷயம், இந்த மனிதனுடைய தோன்றலும் இந்த மனிதனுடைய நோ தோன்றலின் நோக்கமும் என்ன என்பதாக முதன் முதலாக அல்லாஹ் கூறுகிறான். அல்லாஹ் சொல்கிறான், நபியே, உம்முடைய இறைவன் வானவரிடம் நான் பூமியில் வாழையடி வாழையாக வரும் ஒரு இனத்தை படைக்கப் போகிறேன் என்று கூறிய போது, அதாவது மனிதனை படைக்கப் போகிறேன் என்று கூறிய போது வானவர்கள் இப்படி கூறுறாங்க, என்ன, அதில் குழப்பம் விளைவித்து ரத்தம் சிந்தக்கூடியவரையா படைக்கப் போகிறாய்? நாங்கள் தான் உன்னை புகழ்ந்து துதித்து கொண்டோம், உனது தூய்மையை போற்றிக் கொண்டும் இருக்கிறோமே என்று அந்த வானவர்கள் கூறினார்கள். அதற்கு அல்லாஹ், நீங்கள் அறியாதவற்றை நான் அறிவேன் என்று கூறினார். யார்? வானவர்களை பார்த்து. நான் மனிதனத்தை படைக்க போகிறேன்னு சொல்கிறப்ப வானவர் கேட்குறாங்க, என்னையா அல்லாஹ், மனுஷன் ரத்தத்தை ஓட்டுவானே, சண்டை அடிச்சுக்குவானே அல்லாஹ். அவங்க சொல்கிற வார்த்தையை பாருங்கள், சண்டை அடிச்சுக்கன்னு கூட சொல்ல, வனான் வனஹ்னு நுஸப்பிஹு பிஹம்திக, நாங்கள் தஸ்பீஹ் செய்கிறோம் அல்லாஹ், உன்னை நாங்கள் புகழ்கிறோம் அல்லாஹ், வனு கத்திசுலக்க, நாங்கள் உன்னை செஞ்ச பரிசுத்தப்படுத்தி கொண்டிருக்கிறோம் அல்லாஹ், ஏன் அவங்கள படைக்கணும்? அப்போ நம்மளும் இதே போன்ற இறைவனை வணங்க வேண்டும் என்பது இதில் தெரியுது. அப்போ அல்லாஹ் சொல்கிறான், நான் அறிந்தது நீங்கள் அறிய மாட்டீங்க. எனவே மனித இனம் படைக்கப்பட்டதற்கு முன்பே உயர்ந்தோரான வானவர்களிடம் மனிதர்கள் குறித்து பிரஸ்தாபித்தான். அதான் பிரஸ்தாபித்ததுன்னா மனிதர்களை பற்றி சிறப்புப்படுத்தி அல்லாஹ் பேசுகிறான். அப்படி செய்ததன் மூலம் அவர்களுக்கு நான் செய்த அருளை இங்கு இறைவன் எடுத்துரைக்கின்றான். முகமதே, நான் பூமியில் வாடையில் வாடையாக வரும் ஒரு இனத்தை படைக்கப் போகிறேன் என்று வானவரிடம் உம்முடைய இறைவன் கூறிய நிகழ்ச்சியை நீங்கள் நினைவு கூறுவதுடன் உங்கள் சமூகத்தாருக்கு எடுத்துரைத்திருங்கள் என இறைவன் இங்கு கூறுகிறான். உங்கள் சமூகம்னா நம்ம இன்றைக்கி இயக்கலாம், இயக்காமல் இருக்கலாம் நபியை. ஆனால் எல்லாருமே நபியுடைய உம்மத்து தான், காஃபிர்களும் நபியுடைய உம்மத்து தான். அதான் சொல்கிறான், சொல்லுங்கள் போயிட்டு என்ன நடந்துச்சு ஃபஸ்ட்டு போய் சொல்லுங்கள். அல்லாஹ் சொல்கிறான், இன்னி ஜாயிலும் ஹலீஃபத்தன் தான் சொல்கிறான். அப்போ அந்த ஹலீஃபாவுடைய அர்த்தம் என்ன? வாழடி வாழையாக வரும் ஓர் இனம் என்பதை சுட்டிக்காட்ட மூலத்தில் ஹலீஃபா என்னும் சொல் ஆளப்பட்டுள்ளது. இதற்கு தலைமுறை தலைமுறையாய் ஒருவருக்கு பின் ஒருவராக தொடர் வரும் ஓர் இனம் என்று பொருள். மற்ற வானவர்களின் மற்ற வசனங்களில் அல்லாஹ் கூறுகிறான், அவன்தான் உங்களை பூமியில் வாழடி வாழையாக வரும் தலைமுறையாக ஆக்கினான் என கூறுகிறான். உங்களை பூமியில் வாழடி வாழையாக வரும் தலைமுறையாக ஆக்கியிருப்பவன் யார் என்பதாக பிறரிடத்திலே அல்லாஹ் குர்ஆனிலே கேட்கிறான். நாம் நாடியிருந்தால் உங்களுக்கு பதில் வானவர்களையும் பூமியில் வாழடி வாழையாக வரும் தலைமுறையாக ஆக்கியிருப்போம் என்பதாகவும் அல்லாஹ் பிறரிடத்திலே குர்ஆனிலே கூறுகிறான். இங்கு வாழையடி வாழையாக வரும் ஓர் இனம் ஹலீஃபா என்னும் சொல் ஆதி மனிதர் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை மட்டுமே குறிக்கும் என்று குர்ஆன் விளக்கு விளக்க உரையாளர்கள் சிலர் கூறியிருப்பினும் அக்கருத்து இங்கு நோக்கமன்று. ஏனென்றால் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களே இங்கு நோக்கம் என்றால் வானவர்கள் அதில் குழப்பம் விளைவித்து ரத்தம் சிந்தக்கூடியவரையா படைக்கப் போகிறாய் என்று கேட்டது பொருத்தமாக இருக்காது. ஆகவே மனித இனத்தில் குழப்பம் விளைவித்து இரத்தம் சிந்துவோர் யாரோ அவர்களே வானவர்கள் நாடியுள்ளார்கள். ஆகவே மனித இனமே இங்கு நோக்கம். மனிதர்கள் படைக்கப்பட்டதற்கு முன்பே அவர்களின் நடத்தையை பற்றி வானவர்கள் எவ்வாறு தெரிந்து கொண்டார்கள்? ஒரு நல்ல கேள்வி தானே. படைக்கவே இல்லை, இப்போ தான் படைக்க போகிறேன்னு நல்லா கேட்குறவனை ஏன்டா ரத்தம் ஓட்டுறவங்களை இப்படி படைக்கிறேன், அப்போ எப்படி தெரியும் மாணவர்களுக்கு? இறைவன் அவர்களுக்கு வழங்கிய சிறப்பு ஞானத்தின் வாயிலாக அவர்கள் இதை அறிந்திருக்கலாம். அல்லது இரா சேற்றிலிருந்து எடுத்த காய்ந்தால் ஓசை தருகின்ற சுட்ட களிமண்ணால் மனிதர்களை தான் படைக்கப் போவதாக வானவர்களுக்கு அறிவித்திருந்தான் இறைவன். இதை கொண்டு மனித இயல்பை வானவர்கள் தெரிந்து கொண்டிருக்கலாம். அல்லது அல்லாஹ் என்ன நம்ம மூலத்தை படைச்சோன்னு சொல்லும்போது ஒருவேளை இவங்க எந்த இந்த பொருள்லேருந்து படைக்கப்பட்டால் இவங்க இப்படியெல்லாம் இருப்பாங்களோ என்பதாக வானவர்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கலாம் என்பதாக பதிவு செய்கிறாங்க. இதை கொண்டு மனித இயல்பை வானவர்கள் தெரிந்து கொண்டிருக்கலாம். அல்லது ஹலீஃபா என்றாலே மக்களிடையே ஏற்படும் சட்ட மீறல் பிரச்சனைகளை விசாரித்து தீர்ப்பு வழங்கல் வழங்குதல், தடை செய்யப்பட்ட செயல்கள் மற்றும் குற்றங்களிலிருந்து மக்களை தடுத்தல் போன்ற பணிகளில் ஈடுபட்டு ஈடுபடுகின்றவராகவே இருப்பார் என்பதால் எங்கு ஹலீஃபா தேவையோ அங்கு பிரச்சனைகளும் இருக்கும் என்பதை அவர்கள் அறிந்திருக்கலாம். இக்கருத்தை குர்துபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறியுள்ளார்கள். அல்லது பூமியில் முன்னால் வாழ்ந்த மற்ற இனங்களைப் போன்றே மனிதர்களும் இருப்பார்கள் என அவர்கள் மதிப்பீட்டிருக்கலாம். இது தொடர்பாக குர்ஆன் விரை விரிவுரையாளர்களின் கருத்துக்களை பின்னர் விவரிக்க உள்ளோம். இன்ஷா அல்லாஹ் அந்த தலைப்பை நாளைக்கு பார்க்கலாம். அப்போ பாருங்கள், வா வானவர்கள் கணிச்சிட்டாங்க, இந்த ஒருவேளை இந்த மூலத்திலிருந்து படைக்கப்பட்ட மனிதன் இப்படிப்பட்ட சண்டை போட்டுக்குவான் என்பதாக. அதாவது ஹலீஃபா வருவாங்கன்னா ஒரு நீதிபதி தேவைன்னா அப்போ அங்கே பிரச்சனை நடக்க போகுதுங்கிறது அர்த்தம். அப்போ அப்படிதானே அர்த்தம். அப்போ ஒருவேளை அதனால் அவர் அவங்க ரத்தம் ஓட்டலாமோ என்பதாக சொல்கிறாங்க. அல்லது இதுக்கு முன்பாகவே உலகத்தில் மனிதனை படைக்கிறதுக்கு முன்பாகவே உலகத்தில் ஜின்னுடைய இனத்தை எல்லாம் படைச்சி வச்சுருந்தாங்க. இப்படி தான் அவங்களும் வாழடை வலை நல்லா தான் இருந்துகிட்டு இருந்தாங்க. ஆனால் அதுங்களுக்குள்ள சண்டை வந்து கடுமையான சண்டைகள் போட்டது. இதே உலகத்தில் நிகழ்ந்தது அந்த அப்போ அல்லாஹ் என்ன செஞ்சான்னா வானவர்கள் இறக்கி கைது செஞ்சு அதில் பல ஜின்களை அல்லாஹ் என்ன செஞ்சான்னா கைது செஞ்சு அதனுடைய கதையெல்லாம் முடித்தான். அப்படி சில இதெல்லாம் ஓடி போய் மலையிற கிளையில ஒளிஞ்சதெல்லாம் மிச்சம் மீதி தான் இன்றைக்கி இருந்துக்கிட்டு இன்றைக்கே நம்ம ஒரு வீடுகளில் குடி போகிறோம் அப்படின்னு சொன்னால் அங்கே ஒரு ஜின்னு இருக்கும், பெரிய பங்களா கட்டியிருப்பார். அவர் ஒரு ஆறு மாதம் அந்த வீட்டில் யாரும் இல்லை, அங்கே ஒரு ஜின்னு குடியேறிடும். ஏன்னா அதனுடைய சொந்த வீடு, ஏன் இடம், ஏன் இடத்த விட்டு நீங்கள் போங்கடான்னு சொல்லும். நான் அதுங்க ஆயிரம் வருஷம் அதே இடத்துல தான் உட்காந்துருக்குங்க. நாம் இந்த கடைசி ஒரு இருபது வருஷம் பாஞ்சு வருஷம் வீட்டை கட்டிட்டு இருக்கும்போது ஏன் இடத்துக்குள்ளே வந்தேன் ஏன்னு கேட்கும். அப்போ வானவர்கள் ஏற்கனவே இப்படி ஒரு படைப்பு அல்லாஹ் ஜின்னை படைச்சு அதுங்க சண்டையிட்டதை அல்லாஹ் தான் அந்த வானவர்களை இறக்கி அதுங்களை கைது செய்யும் போது இந்த மனிதனும் அது மாதிரி இருப்பாங்களோ என்பதாக அவர்களுக்கு தோன்றி அந்த வார்த்தையை அல்லாட்ட கேட்டிருக்கலாம் என்பதாக இமாம் இங்கே பதிவு செய்கிறாங்க. அகனிய மனிதர்கள் ரொம்ப முக்கியமான வார்த்தை, மனிதர்கள் ஒவ்வொருவரும் தெரிந்து கொள்ளக்கூடிய வார்த்தை. அல்லாஹ் தான் படைத்தான், அல்லாஹ் தான் நம்மளை ஆக்கினான் என்ற ஒரு சத்தியமான வார்த்தை. இது அறியாமல் என்னது நம்ம பார்க்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம், இந்த மரம் நம்மளை படைச்சிருக்குமா, கல் படைச்சிருக்குமா, இந்த சூரியன் நம்மளை படைச்சிருக்குமா, சந்திரன் படைச்சிருக்குமா என்பதாக நினைக்கிறாங்க. எதுவுமே இல்லை. தூய குர்ஆன் அல்லாஹ் மிக தெளிவாக பேசுகிறான். சரி, இதோடைய சத்தியத்தை தொடர்ந்து நாளைக்கும் அல்லாஹ் படிக்கக்கூடிய பாக்கியத்தையும் இதிலிருந்து படிப்பினை பெறக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் நமக்கு தந்தல் புரிவானாக. மலக்குமார்களை போல் அல்லாஹ்வை தஸ்பீ செய்யக்கூடிய, ஹம்து செய்யக்கூடிய, முகத்திஸ் பரிசுத்தப்படுத்தக்கூடிய தன்மையை நம்மளும் நம்முடைய ரூஹுக்கும் அல்லாஹ் தந்தல் புரிவானாக. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹைரி. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.